மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் ஆஹ் மற்றும் இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ், பத்திரிகை நண்பர்கள், ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நல்ல இது ஒரு நல்ல கான்செப்டா இருந்தது. ஒரு குரலை வச்சு அவங்கவுங்க அவங்களோட ஜேர்னியை வந்துட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பண்ணது வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டா இருந்தது. ரொம்ப thank you sir. ஒரு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலா அதில் நம்ம இருக்கோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிளெஸ்ஸிங். ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு சினிமால பிடிச்சு பிடிச்சி ஏறி ஒவ்வொரு படமும் பண்றதுங்கிறது வந்துட்டு அஹ், அந்த பின்புலம் இல்லாத ஆக்டர்ஸ்க்கு தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அஹ், இயக்குனர்கள், அஹ், அதே மாதிரி நம்மளை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பெரிய, சினிமாவில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வள்ளுவன் பட குரூவுக்கு வந்துட்டு என்னோட மனமார்ந்த அஹ், வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்துல வந்து டைட்டில் இருந்தே ஆரம்பிக்கிறது தெரியுது. ஆஹ் இந்த படத்தோட நட்பு ரீதியா இவர் எனக்கு கதை வந்து சொன்னார். ஆக்சுவலா எனக்கு அந்த டைம்ல என்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால ஒரு சில விஷயங்கள் காரணங்களால என்னால பண்ண முடியல அந்த படத்தை. But anyways, wishing the team all the best. And இந்த படத்தோட டிஓபி ஆக்சுவலா வந்துட்டு என் கூட மூணு படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா நாங்க எங்களோட ஜேர்னி காளிதாஸ்ல இருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மிரல்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ காளிதாஸ் டூவோட டிஓபி பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் தான். ஸோ நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அஸ்வத் மியூசிக் டைரக்டர், எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டா ஒரு அழகான ஒரு நீட்டான ஃபிலிம் வெளியில வந்தா ஜனங்க அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த படத்துல இருக்கு. So Shankar sir, wishing you all the best and to all the actors, Ashna, Komal and Chetan. I know நான் உங்களையும் பார்த்து தான் இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டு தெலுங்கு தமிழ் மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஸோ இது தமிழ்ல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்கா இருக்கணும். And thank you so much for inviting me sir. Wishing you all the best. Thank you.
சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணன் செல்வமணி அண்ணன் வந்து இருபத்தி நாலு கிராப்டையும் அவர் அவர் வந்து ஹேண்டில் பண்றாருன்னா சாதாரண விஷயமா? சினிமா தெரிஞ்சாதான் அதை பண்ண முடியும். அதை பண்றார் அண்ணன் செல்வமணி அவர்களும் சரி, இயக்குனர் சங்க தலைவர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் ஆகட்டும், அப்புறம் இயக்குனர் அண்ணன் பேரரசு அவர்கள். நான் நிறைய படங்கள் பண்ணா கூட என்னைய ஈஸியா கொண்டு போய் சேர்த்து விட்டது வந்து அண்ணன் படம் தான், திருப்பாச்சி தான். பேசாம ஊருக்கு வந்தமா போனோமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலையை எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான், பத்து ஆடை வெட்டுறது ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு படத்தை எனக்கு கொடுத்து அதுக்கு பிறகுதான் நான் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சேன். பேரரசு சார், இந்த நேரத்தில் இந்த மேடையில நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால சினிமாவில் நாம இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சினிமாவில் நீங்க நான் இருக்கிறது கடவுளுடைய வரப்பிரசாதம், கொடுப்பினை. இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ராஜேந்திரன், ரெண்டு ராஜேந்திரன் இருக்கிறாங்க தயாரிப்பாளர்கள். பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, சேத்தன் கவுடாவா இன்னொரு தயாரிப்பாளர், இளம் தயாரிப்பாளர். சோ இவங்கெல்லாம் அவங்க முதலே சொல்லிட்டு போனார், நாங்க வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறோம். ஏன்னா அவங்க அது அந்த உச்சரிப்பு கொஞ்சம் வார்த்தைகள் மாறினோம்னா அந்த மேடையில் அது வந்து ஒரு நகைப்பாகி போச்சு. பட் அவங்க உள்ளார்ந்த அந்த மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் வந்து தெளிவா ஆனா ஆர் வி உதயகுமார் அதை பேசினாங்க. சினிமா அது ரமேஷ் கண்ணா நான் சொன்ன மாதிரி உங்க அம்மா எங்க அம்மா கிடையாது, அது சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல சொல்லுவாரு. இந்த சினிமாவில் நாம இருக்கிறோம். இந்த சினிமாவில நம்மளுடைய சங்கர் சார் இயக்குனர் அவர்கள் மீண்டும் மீண்டும் நீங்க படம் கொடுக்கணும். அதே போல தயாரிப்பாளர்களும் நீங்களும் மீண்டும் மீண்டும் இந்த படங்கள் எடுக்கணும். ஏன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி, ஏன்னா அவர் என்ன, ஏன்னா இப்போ இயக்குநர்கள்லாம் நம்ம பாக்குறோம், நம்ம இயக்குநர்களை புதுசா வந்த இயக்குநர்கள்லாம் பாக்குறோம். ஒண்ணுமே தெரியாம ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்துட்டு அதை கொண்டு போய் காட்டிட்டு அப்புறமா வந்து டைரக்டர் ஆகிட்டு அதை ஓப்பனா ஸ்டேட்மெண்டாவே சொல்றாங்க, எனக்கு முதல் படம் எடுக்கும்போது ஒண்ணுமே தெரியாது, நான் ஒரு பஸ் டிரைவர் மாதிரி பின்னாடி இருந்து எல்லாம் பஸ்ஸை தள்ளி விட்டாங்க அப்படின்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இப்ப கல்ச்சரையும் மாத்துறாங்க, சினிமா கல்ச்சரையே மாத்துறாங்க. அந்த ஏழு நாட்கள்னு ஒரு படத்துல பாக்யராஜ் சார் லவ் பண்ற அந்த அம்பிகா மேடத்தை ராஜேஷ் அவர் டாக்டர் கல்யாணம் கட்டிக்குவாரு. கிளைமாக்ஸ்ல ஒரு டயலாக் சொல்லுவார் அவரு, என் காதலி உன் மனைவி ஆகலாம், உன் மனைவி என் காதலி ஆக முடியாது. ஆனா இப்ப கல்ச்சர் எப்படி இருக்கு சினிமா. இப்ப வந்து லேட்டஸ்டா ஒரு படம் பார்த்தோம், ஆனா அதைத்தான் ரசிக்கிறாங்க, அதைத்தான் ரசிக்கிறாங்க. கல்ச்சரை மாத்துறாங்க. தயவு செய்து நம்மளுடைய கல்ச்சரை மாத்தாதீங்க. ஏன்னா நமக்குன்னு சினிமாவுக்குன்னு தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு வெயிட் இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து படங்கள்லாம் காந்தாரா மாதிரி வேற மாதிரி லெவல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமா ஏன் அப்படி பாதிப்பு ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி கதைகள், இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு தான். தயவு செய்து தயாரிப்பாளர்கள் நம்மளுடைய கல்ச்சரை பேஸ் பண்ணி படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய பேச்சுல நிறைய இருந்தா எடுத்துக்கங்க, குறை இருந்தா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.
நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகத்துக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. அந்த வள்ளுவன் பெயரை அருமை தம்பி சங்கர் சாரதி தன்னுடைய படைப்புக்கு எண்ணமும் இயக்கமும் அவரே. அவர் வைத்த பெயர் வள்ளுவன். வள்ளுவர் அவர் ஒரு உதாரணம் அவர் வேண்டிய கதைக்கு சொன்னார், கொலை பண்றது நியாயம்னு. ஆனா அதே வள்ளுவர் சொன்னார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை, உனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணா அவங்களுக்கு திருப்பி நன்மையை பண்ணு. இயேசுபிரான் ஒரு கண்ணத்துல அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னாரு. நம்ம தமிழ்ல அடிய வாங்கினா அமைதியா சிரின்னா. வள்ளுவன் துன்பம் செய்தவனுக்கு நீ இன்பம் செய் என்று சொன்ன வள்ளுவன் பெயரை வைத்து கொலகார படம் எடுத்திருக்காரு. அந்த வள்ளுவன் கொலை பண்றான். எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது வள்ளுவன். ஆனா தம்பி என்ன பாராட்டணும்னா, இன்னைக்கு பூரா இந்த ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா எல்லா படமும் எழுபத்தஞ்சு சதவீதம் இங்கிலீஷ் டைட்டில், எல்லாம் இங்கிலீஷ், தமிழே காணாம போயிடுச்சு. இது தமிழ்நாடான்ற கேள்வியே வந்துடுச்சு, இங்கிலீஷ். ஆனா அதுல புனிதமான உலகமே போற்றுகிற தமிழை போற்றுகிற வள்ளுவன் பெயரை, இந்த பெயரை வச்சிய சங்கர் உன்னை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா அவன் எங்க தண்டையார்பேட்டைக்காரன். இதுல உறவு என்னன்னா, நான் வண்ணாரப்பேட்டை, அவன் தண்டையார்பேட்டை. ரெண்டு. இன்னொரு திருப்தி என்ன அடைஞ்சேன்னா, வருத்தம் இருந்தது, வள்ளுவன் பெயரை சொல்லி கொலகார படம் எடுத்திருக்காரு, கிரைம் சப்ஜெக்ட். ஆனா டீசர் பிரமாதம், ட்ரெய்லர் பிரமாதம், பாட்டு பிரமாதம், எடிட்டிங், மியூசிக் நல்லா இருந்தது. அஸ்வத் அஸ்வத்தா பியூட்டிஃபுல். மூணு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல எதிர்காலம் இருக்குது. அதுக்காக அப்ப அடுத்து படம் வந்தா கோடிக்கு போயிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்துங்க.
ஒரு ஹீரோ அஞ்சு லட்சம் வாங்கிட்டு ஒரு படம் நடிச்சார். அது டைரக்டர் திறமை தான் படம் வெற்றி பெறது. முதல்ல ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். டைரக்டருடைய அறிவுத்திறன் பயன்படுத்தி களிமண்ணை பொம்மையாக்கி கொடுக்கிறார், அதான் ஹீரோ. அப்படி ஆக்கின அந்த படம் வெற்றி பெற்றுச்சு, ஃபர்ஸ்ட் பிக்சர். ரெண்டாவது படத்துக்கு அந்த ஹீரோவை கேட்டா ரெண்டு கோடி சம்பளம் கேட்டார். ரெண்டு கோடி அக்கிரமம். அதனால ஒரு நியாயம் என்ன இருந்தாலும் ப்ரொடியூசரை வாழணும். இந்த ப்ரொடியூசர் சொன்னார், நான் தொழிலாளரை வாழ வைப்பதற்காக தமிழ் படம் எடுத்தேன்னார். மகிழ்ச்சியா இருந்தது. தொழிலாளி வாழ்ந்தா, முதலாளி வாழ்ந்தா தொழிலாளி வாழ்வான். தொழிலாளி நல்லா இருக்கான்னா முதலாளி நல்லா இருக்கான்னு அர்த்தம். முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் அதான் லாலி வச்ச ஆளி, முதலாளி தொழிலாளி. ஆகவே இந்த படத்தினுடைய டீசர் மூணு சாங் பிரமாதம், நல்லா பண்ணிருந்தாங்க. கிரைம் சப்ஜெக்ட், அது மட்டும் இல்ல, சட்டத்தின் ஓட்டைகளை பற்றி எடுத்து சொன்னார். அதாவது பணம் இருந்தா நீதியே விலைக்கு வாங்கிடலாம், வாங்குறாங்க. இப்ப நிறைய வேலை போகுது நீதி. இப்ப நீதிபதியில பாதி பாதி ஆயிட்டாங்க. பாதி தான் நீதி, மீதி எல்லாம் நிதி. பணம் கொடுத்தா நீங்க நிதி வாங்கிடலாம், நீதியை வாங்கிடலாம். அது எதில் பாதிப்பு பாதிக்கப்பட்டாருன்னு தெரியல. சங்கர் எதோ பாதிக்கப்பட்டாரா அல்லது இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஓட்டைகளை பார்த்து மனம் நொந்து இப்படிப்பட்ட படம் எடுத்தாரா தெரியல. தம்பியோட எண்ணத்தையும் எழுத்தையும் நான் வாழ்த்துகிறேன். வள்ளுவன் பெயர் பேர் சொன்னதுக்கு வச்சதுக்கு வருத்தப்பட்டேன்யா, ஒரு கொலகார படத்துக்கு பேரை பிறந்தது. ஆனா ஒண்ணு திருப்தி ஆயிட்டேன். ஏன்னா ரூபா நோட்டுல காந்தி பேர் தான் இருக்கு. சாராய கடைக்கு கொடுத்தாலும் அந்த காந்தி நோட்டை தான் கொடுக்குறோம். பிராந்தி கடையில என்ன கொடுத்து வாங்குறோம்? பிராந்தி கடைக்குன்னு வேற ஏதாவது நோட்டை அடிக்கிறோம்? இல்ல, காந்தி ரூபா தான். லஞ்சம் வாங்குறாங்களே ஆபீசர்ஸ், அரசியல்வாதி, நீதி பாதி எல்லாரும் லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த காந்தி படத்தை தான் வாங்குறாங்க, நோட்டை தான் கொடுக்குறோம். ஆகவே இன்னைக்கு காந்தியே ஊழல்வாதி மாதிரி ஆக்கிட்டானுங்க, ஊழலுக்கு சொந்தக்காரன் ஆக்கிட்டானுங்க. இந்த படம் அரங்கு நிறைந்து எல்லாரும் சொன்னா நான் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன். நான் ரொம்ப காலமா எங்க வட சென்னையில இருக்கவங்க முன்னுக்கு வரணும், பல பகுதியிலிருந்து வர்றாங்க. என் தம்பி செல்வமணி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தான், அச்சீவ் பண்ணான். உதயகுமார் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார், அச்சீவ் பண்ணார். பேரரசு, மூணு டைரக்டருமே மிக அற்புதமா அச்சீவ் பண்ணாங்க. சினிமாவில் எல்லா காலத்திலும் அவங்களுக்குன்னு ஒரு பேர் உண்டு. என் தம்பி தேனப்பன் பல வெற்றி படங்களை தயாரித்தவன். ஆக அப்படி இந்த படம் இந்த அரங்கு நிறைந்த மக்களை பார்க்கிற போது ஒன்று சங்கருக்கு, இல்லை ஹீரோவுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்காக வந்த வாழ்த்த வந்திருக்கீங்க. உங்க அத்தனை பேரும் வணங்கி உங்களையும் வாழ்த்தி தமிழ் சினிமா வாழ்க. நான் நடிகர்கள் வாழ்வதற்காக சொல்லல, அவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. தொழிலாளர்கள் வீடு வறுமையில் வாழக்கூடாது. தொழிலாளி நல்லா இருக்காங்கன்னா சினிமா நல்லா இருக்கான்னு அர்த்தம். ப்ரொடியூசர் நல்லா இருக்காங்கன்னா சினிமா ஓஹோன்னு இருக்குன்னு அர்த்தம். ஆகவே இந்த பணம் போட்ட தயாரிப்பாளர் இந்த படம் வெற்றியின் மூலமாக பொருளை மூலதனத்தை திரும்ப பெற்று மீண்டும் தமிழ் படம் எடுத்து வெற்றி ப்ரொடியூசராக வளம் வர வேண்டும், தமிழை வாழ வைக்க வேண்டும். இனி இப்படி தமிழ் டைட்டலா வைங்க. நான் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். அவருடைய தகப்பனார் முத்தமிழர் க மாறிஞர் கலைஞர். அவர் காலத்தில் இப்படிதான் இங்கிலீஷ்ல பேர் வச்சாங்க டைட்டில். நாங்கள்லாம் அப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரியா இருந்தேன். தலைவர் நாங்கள்லாம் போய் இப்படியே தமிழே மறந்துட்டாங்க, இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறாங்களே போது அவர் சரி போ அப்படின்னார். அருமையான ஒரு வேலை பண்ணார். எப்படி பண்ண அந்த ப்ரொடியூசரை திருத்தலாம்? டைரக்டர் ப்ரொடியூசர் யாரும் பேர் வைக்கிறது இல்லை, இதெல்லாம் டைரக்டர் சம்பந்தப்பட்டதுதான். தமிழ் பெயர் வைக்க என்ன பண்ணோன்னு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு யோசனை பண்ணார். சிறு முதலீட்டு படங்கள் தமிழில் பெயர் வைக்கிற சிறு முதலீட்டு படங்களுக்கு மானியன்னார். மானியனா ஒரு படத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தார். எப்போ தமிழ் பெயர் வைத்தால் அதுல விரசம் இருக்கக்கூடாது, கற்பழிப்பு ஓவரா இருக்கக்கூடாது, வெட்டு குத்து இருக்கக்கூடாது, அராஜகம் இருக்கக்கூடாது. அப்படி படம் எடுத்தீங்கன்னா மூணு லட்சம் கொடுத்தாரு. எல்லாம் தமிழ்ல பேர் வைக்கணும். எல்லாருமே தமிழ்ல பேர் வைக்க ஆரம்பிச்சான். பெருமுதட்டு படக்காரன் கூட தமிழ்ல பேர் வச்சு நிதி வாங்கினான். அப்புறம் ஜெயலலிதா வந்து அதை அஞ்சு லட்சம் ஆக்குனாங்க. பிறகு கலைஞர் கடைசியில் அதை ஏழு லட்சம் ஆக்குனார். பிறகு இன்ன வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமா அது கொடுக்காம இருக்காங்க. இடையில அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கொடுத்தாரு.
இப்போ பல வருடமா விட்டு போன படங்களுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நிதி கொடுக்க போறாங்க சிறு முதலீட்டு படங்களுக்கு. தமிழில் பெயர் வையுங்கள், தமிழை வாழ வைப்போம், நாமும் வாழ்வோம். இந்த படம் வள்ளுவன், இந்த உலகம் அறிந்த வள்ளுவன், தமிழை உலகுக்கு அறிமுகப்படுத்திய வள்ளுவன் பெயர் வைத்த அந்த படம் வள்ளுவர் பெயர் போல ஓஹோ என்று ஓடி தமிழக மக்களின் நெஞ்சம் நிறைந்து வசூலை குவிக்க வேண்டும். தயாரிப்பாளர் வாழ வேண்டும், மீண்டும் படம் எடுக்க வேண்டும். இயக்குனர் அடுத்து தொடர்ந்து நல்ல படங்களை எடுத்து தமிழை வாழ வைக்க வேண்டும் கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.